இந்த அழகான மாலை பொழுதில் நாங்கள் எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த மூவி நைட் தாங்க. அதுக்கப்புறம் தான் அதோட ட்விஸ்டே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மூவிக்கு தான் நாங்கள் போயிட்டுருந்தோம். பசங்க நாங்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக போனோம். நம்ம மூவி பார்க்க போகிறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ண போனாலும் பசங்க என்ன தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு பார்த்தாலும் பசங்களோட சின்ன ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூவியில் வந்து பாப்கார்ன் தாங்க.
எட்டு பீரியடே போதும். இங்கிலீஷ் தானாக கிடக்கும்.
பாப்கார்ன் கடைசியில் கொடுத்தாங்களா கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி எந்த ட்விஸ்ட்டில் பாருங்கள். அப்படியே போயிட்டே இருந்தவங்க. எம்ஆர்டி வழியாக நம்ம போகிறப்ப ஹவுகாங் எம்ஆர்டி வழியாக அந்த இன்டர்சேஞ்சுக்கிட்ட நிறைய மரங்கள் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஈவினிங் ஆகிட்டுனா குருவிலாம் வந்து அடையும். அதோட சத்தமே பார்த்துருக்கீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் முடிஞ்சால் வந்து கவனித்து பாருங்கள். நான் உங்களுக்காண்டி வீடியோ ஷூட் எடுத்தேன். முடிஞ்சால் வந்து கவனித்து பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபைனலாக வந்து நம்ம மூவி போடுற இடத்த வந்து ரீச் ஆகிட்டோங்க. பார்த்தா மக்கள் வந்து ரொம்ப கூட்டமாக இல்லை, நல்லா ஷெல்டர் போட்டிருந்தது, நல்லா சேர்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா வந்து அது வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால நிறைய மக்கள் வந்து வரல, கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருந்தாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. சரி, நாங்கள் ரிஜிஸ்டர் எதுவும் பண்ணணுமான்னு கேட்டோம். இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, என்ன ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்கன்னு பார்த்தா பாருங்களேன், ஒரு வாட்டர் பாட்டிலு, அந்த பொட்டேட்டோ ஸ்நாக்கு, பசங்களுக்கு கேண்டி தாங்க. பசங்க வந்து ஆர்வமாக வந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுக்கோங்களேன் பாப்கார்னுக்கு தான். சரி, பாப்கார்ன் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அப்படியே மூவியை போய் பார்த்தா மூவி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கான மூவியே கிடையாதுங்க. ஓகேவாக தான் இருந்துச்சு. என் என்னோடய கருத்து இது ரொம்ப எக்ஸலண்ட் மூவி அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவாக இருந்துச்சு. நம்ம போனது எதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து மீட் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான, அதனால் ஓகேவாக தான் இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் நேஷ்னல் டே வரப்போதில்லை, அதனால் வந்து ரொம்ப கிராண்டாக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். பாருங்களேன், இவ்வளோ தாங்க மக்கள் வந்து இருந்தாங்க. ஆனாலும் வந்து பரவாயில்ல, நல்லா ஒரு குட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து சரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிளம்பிட்டாங்க. சரி நம்மளும் கிளம்பிடலான்னு பார்த்தா என்னோடய பசங்க ஃபைனலாக முடிச்சுட்டு இந்த பாருங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நீங்கள் இந்த மூவிக்கெல்லாம் போயிருந்தீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.